இருக்கன்குடி ஆலய முற்றுகை போராட்டம் உறுதியா நடக்கும். ஒட்டுமொத்த தேவேந்திரர்களும் எழுச்சி அங்க கொண்டு போய் நிறுத்துவோம். அந்த மாதிரி எழுச்சி வரப்ப நாங்க எதையும் சந்திக்க தயாரா இருக்கோம். இந்த காவல்துறை துப்பாக்கியும் பார்க்க தயாரு, தடியும் பார்க்க தயாரு, அவங்க எங்களையும் பார்க்க தயாரா இருந்துக்கணும். எப்படி அவங்களுக்கு 96 ஞாபகப்படுத்துறோம், நாங்களும் எதிர்வினை ஆற்றுவோம். அதுக்கு அவங்க அங்க தேவர் சமூகமும் தேவேந்திரர்களும் உண்மையிலேயே மிக அமைதியாக தான் வாழ்ந்து வந்தார்கள். அங்கு பிரச்சனை என்பது எப்பொழுது வருகிறது என்றால், இந்த திமுக வந்து ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அந்த ராமமூர்த்தி என்பவர் எங்களை பரம்பரை அறங்காவலரா போடணும்னு சொல்லி போய் ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து ஆளுங்கட்சிக்கு கொடுத்து தன்னை பரம்பரை அறங்காவலரா நியமிக்க சொல்லி இந்த நத்தத்துப்பட்டி இளைஞர்களை தப்பா மடைமாற்றம் செய்தது இசக்கி ராஜா தான். முத்துராமலிங்க தேவர் மாதிரி இவரெல்லாம் ஆகிவிட முடியாது. அதை முதல்ல அவர் புரிஞ்சுக்கணும். சிவகிரியில் இன்று செங்கச்சூளை பிரச்சனை வருது, அதுல தேவரும் தேவேந்திரனும் ஒண்ணு சேரணும், நாடார் எதுக்கணுங்கிறாரு. நாடார் ஏகாதிபத்தியங்கள் வந்து அங்க இருக்க செங்கச்சூளைகள் எல்லாத்தையும் அழிக்க போறாங்க, வாங்க ஒண்ணு சேருவோம்ங்கிறாரு. அதே மாதிரி ஈச்சம்பட்டல் புதுல ஒரு விஷயத்தை கையில எடுத்தாரு. கோர்ட்ல என்ன நடந்துச்சு, உண்மை கள நிலவரம் என்னன்னு தெரியாம ஐயோ எங்க மரபு சமூகத்துல வந்து சிறுபான்மையா இருக்கிற இடத்துல இவங்க ஒடுக்குறாங்க, தேவேந்திர சமூகம் பெரும்பான்மையா இருந்தவங்க நசுக்குறாங்க, நாங்களா வெகுண்டு விழுந்து என்ன வேணாலும் பண்ணிடுவோம்னு ஒரு தேவையில்லாத ஒரு பேட்டியை கொடுத்து அங்க வன்முறை ஏற்படுத்தப்பட்டாரு. அப்ப ஈச்சப்பட்ட புதூர்ல என்னன்னு தெரியாம ஒரு செயல், சிவகிரிக்குள்ள வந்து ஒரு செயல், அங்க போய் இருக்கன்குடியில போய் ஒரு செயல். அப்ப இவர்களுக்கு முன்னோடியா இருந்த ஸ்ரீவைகுண்டம் சுரேஷ் தேவர், மகாராஜா, ஜோதி முத்துராமலிங்க தேவர், இதுக்கு போல சீனிசாமி களஞ்சிய தேவர் அவர்கள் வழியில இன்னைக்கு வந்து எவ்வளவோ சமூகத்தை வந்து கலவரங்களை தடுத்து நிறுத்தி சரியான நேர்கோட்டுல வந்து பரிவட்டை நமக்கு கட்டுறாங்க. அந்த கோயில்ல தேவர் சமூகம் வந்து சாமி தூக்க வராங்க. இத்தனை ஆண்டுகள் ஆயிருச்சு. அந்த வர மக்களுக்கு நம்ம ஒரு காலமும் மரியாதை குறையா நடத்தல. அவர்கள் சாமி தூக்குற விஷயத்துல நம்ம ஒரு காலமும் போய் அவர்கள் சாமி தூக்குறாங்க, நாங்க சாமி தூக்குறோம்னு நம்ம சொல்லவே கிடையாது. ஆனா இடையில வந்து இந்த பரம்பரை அறங்காவலர் குழு தலைவர் வந்த ராமமூர்த்தி நம் மக்களை ஒட்டுமொத்தமாக அந்த இருக்கன்குடியிலிருந்து அப்புறப்படுத்தணும், பொருளாதார ரீதியாக அவர்கள் வளர்ந்தா நமக்கு நல்லது இல்லை ஆபத்துன்னு அந்த கடைகளை எல்லாம் மாத்தி அந்த கிழக்கு வாசல் ஒரு பத்திரிகையாளர் எழுத்தாளர் வேளா ராமமூர்த்தி அவர் என்ன சொல்றாரு, அவரோட பேட்டியை பாருங்க. நம் சமூக தலைவர்கள் இந்த ஒரு தாய் வயிற்றில் பிறந்த இரண்டு சமூகத்தில் பிரச்சனைகளை தவிர்த்து அவர்களை நல்வழி காட்டுறதுக்கு தலைவர்கள் இருக்கணுமே தவிர போய் போய் எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துனா கூட பரவாயில்ல, இசக்கி ராஜா போன்றவர்கள் பெட்ரோலை ஊத்தி விட்டுட்டு வராங்க. இதுல வந்து ரொம்ப இப்ப கைக்கு தந்தவர் சென்னையில் ஆம்ஸ்ட்ராங் வழக்கு கொலை செய்யப்பட்டவுடன் அந்த வழக்கில் நின்னவன் போனவன் ஓகே, அந்த அது வந்து மிகவும் வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு வழக்கு தான். இன்னைக்கு எங்கெங்கேயோ துருவி எடுத்துட்டு வரீங்க. ஆணி வேற ஆரம்பித்து அந்த கொலைக்கான காரணத்தை யாருன்னு இன்னும் வந்து அலசி ஆராய்ஞ்சிட்டு இருக்கீங்க. ஆனா காந்திராஜ் படுகொலையில அவன் வாரான், உள்ள போறான், எந்த ஒரு கேள்வியும் இல்லாம வெளியில வந்து ஒரே வீசா வீசி தள்ளிட்டு போயிடுறான். அப்ப அந்த பையனுக்கு இவனுக்கு ஏதாவது முன்விரோதம் இருக்கான்னு இந்த காவல்துறை விசாரிச்சுச்சா?
மிகப்பெரிய முன்னுதாரணம் எதுவும் கிடையாது. அந்த பையனோட மாமாவுக்கும் காந்திராஜோட மாமாவுக்கும் முதல் நாள் ஏதோ ஒரு வாய் தகராறு, அது அவங்க ரெண்டு பேரும் நண்பர்கள். இந்த ஒரு காரணத்தை வச்சு அவர்கள் இங்க வருவதால் தானே இந்த பிரச்சனை வருதுன்னு காந்திராஜ் போய் ராமமூர்த்தியை வாக்குவாதம் பண்றாப்ல. நீ தேவர் சமூகத்தை சேர்ந்த இங்க வந்து ஊருக்குள்ள குடிக்க வந்தாலும் இந்த பிரச்சனை வந்து ஒன்னாலதான் சொன்னோன்னே இதுதான் நீ அவனை செஞ்சது. இது வரைக்கும் தென்காசியில அந்த குறிப்பிட்ட பகுதியில எந்த ஒரு வாசகனூர் ஒன்றியத்தை சிவகிரி தாலுக்கால தாயாப்புலையா வாழ்ந்துட்டு இருக்கோம். அங்கேயும் வந்து உணர்ச்சி ததும்ப பேசுறது, அங்க ஒரு பாதுகாப்பு இல்லாத தன்மையை உருவாக்கி விடுறது, அந்த வேலையை இப்ப அங்க செய்யறாரு. ஆனா ஒரு காலமும் அங்க நடக்காது. ஏன்னா அங்க ஒரு தட்டுல சோறு சாப்பிட்டு இருக்கோம் நாங்க.
என்னோட கருத்து இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைபிள் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
இப்ப தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் மகாசபை தொடங்குறதுக்கான காரணம் என்னண்ணே?
முதல் காரணம் வந்து இந்த சமூகத்திற்கு 3 விஷயங்கள் இதுவரைக்கும் கிடைக்கலங்கிறது தான் என்னோட கருத்து. கல்வி, பொருளாதார, அரசியல். இந்த மூணும் நமக்கு சரியான விகிதாச்சாரத்தில் கிடைக்கணுங்கிற ஒரு நோக்கத்துக்காகவும் சமுதாய பாதுகாப்புக்காகவும் தான் இந்த தமிழ்நாடு தேவேந்திர மகாசபையை நாங்கள் ஆரம்பித்தோம். அதோட நோக்கமே இந்த மூணையும் எல்லாருக்கும் இதை கொண்டு சேர்க்கணுங்கிற நோக்கத்தால் ஆரம்பிக்கப்பட்டதான் தமிழ்நாடு தேவேந்திர மகாசபை.
இப்ப தேவேந்திர குல சமூகத்துல நடக்கக்கூடிய நிகழ்வு நிறைய இடங்கள்ல வந்து கலந்துக்கிட்டு அந்த நிகழ்வு வந்து அந்த பிரச்சனை வந்து ஸ்பேஸ் பண்றதுக்கான வேலையை வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. இப்ப தொடர்ந்து இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய இஷ்யூ வந்து தொடர்ந்து இன்னும் போய்கிட்டே இருக்கு. அதாவது நம்மளோட கோயில் உரிமை மறுப்பு அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு இருக்கு? அந்த உரிமை மீட்பு அப்படின்றது வந்து இன்னைக்கு ஐயா இமானுவேல் சேகரனோட அந்த சிலை திறப்புலாளோட அதை பத்தி பேசியிருந்தீங்க. அது குடிவரைவில் வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் வந்து நடத்தப்படும், 18 பட்டி கிராம நாட்டாமையில கூப்பிட்டு அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. அது எந்த அளவுக்கு இருக்கு?
இருக்கன்குடி மாரியம்மன், அதாவது இருக்கன்குடி மாரியம்மன் ஆலயம் அமைஞ்சிருக்க இடம் வந்து இருக்கன்குடி கிராமம். இது முற்கால பாண்டியர் காலத்துல இருக்கட்டும், அது வந்து இலுப்பை குடிகாடுங்கிற பேர்ல தான் இருந்திருக்கு. அந்த இருக்கன்குடி இருக்கன்குடி ஆலயம் இருக்கப்பட்ட பகுதியானது பாண்டிய மன்னர்கள் காலத்துல இருந்து சாத்தூர் 18 பட்டியாக தான் அங்க வந்து இருந்திருக்கு. அங்கு இந்த தேவேந்திர குல சமூகம் நூற்றாண்டு கால, அதை வந்து நம்ம சரியா வந்து இந்த நூற்றாண்டுலாம் சொல்லிட முடியாது. அந்த பகுதியில் நீங்க ஒரு ஏரி குளங்கள் வெட்டப்பட்டுள்ளதையும் பாத்தீங்கன்னா வந்து அதை தேவேந்திர குல சமூகத்தை சார்ந்தவர்கள் வெட்டினதான செப்பேடுகளும் கல்வெட்டுகளும் தான் அங்க இருக்குது. அப்ப அங்க மனிதன் என்று தோன்றினானோ அவன் நாகரிகத்தை அந்த அடுத்த நாகரிக கட்டத்துக்கு அவருக்கு உணவு தேவைப்படுங்கிறப்ப அவன் கண்டிப்பா ஒரு குளத்தை வெட்டணும், ஏரியை வெட்டணும், வாய்க்காலை வெட்டணும். அப்ப மனிதன் தோன்றப்பே தோன்றி அங்க வாழ்றப்பயே அந்த ஊர் வந்துருச்சு. தேவேந்திரன் இருந்திருக்கான். தேவேந்திரன் கம்மாக்கரையை கம்மாவையும் குளத்தை வெட்ட போய் தானே அவங்க தேவேந்திரன் பேர் இருக்கு. அதற்கப்புறம் தான் அந்த கிராமத்திற்கு அந்த மாரியம்மனுடைய சிலை இந்த மேற்கு தொடர்ச்சி மலையிலோ ஒரு குறிப்பிட்ட பகுதியிலிருந்து கற்பநதியாக அங்க போய் சேருது.
அந்த சிலையை இந்த தேவேந்திர குல சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண் தான் எடுத்தார்கள். இதுதான் வரலாறு. ஆயிரம் வந்து நாம் வந்து அறியாமையா இருந்த காலத்துல நம்மள்ட்ட இருந்து வரலாறு திருடினவர்கள் தான் இன்னைக்கு அதிகம். தேவேந்திரர்களுடைய வரலாறை திருடி தங்களுடைய வரலாறாக போட்டுக்கொண்ட கயவர்கள் தான் இந்த நாட்டில் அதிகம். அதெல்லாம் இந்த நம்மளோட வரலாறை எடுத்துட்டு அந்த அம்மாவை எடுத்து அதுக்கு மண் வீடு கட்டி அதுக்கு வந்து வரலாறு எல்லாம் வந்து நமக்கு ஆதாரம் இருக்கு. நம்ம தான் கொண்டு போய் மண் வீடு கட்டுறோம், அந்த அம்மா வச்சுக்கு வழிபடுறோம். அந்த காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் பரிவட்டம் அங்கு வந்து திருவிழா ஆரம்பிக்கிறப்போ போய் வந்து நம்ம காப்பு கட்டுறது, கொடியேற்றுறதெல்லாம் இந்த தேவேந்திரோட மரபு.
தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தோட அந்த கோவில்ல பூசாரிகளாக
இருந்தார். தேவேந்திர குலம் தான் அந்த கோயிலை பராமரித்தது. அந்த கோயிலை சுத்தி வந்து வியாபார ஸ்தலங்கள் வைத்துள்ளது. அந்த கோயிலை சுத்தி ஒட்டுமொத்தமாக இருப்பதே தேவேந்திரர்கள் தான். அதாவது ஏதோ மாற்று சமூகம் கொஞ்சம் சுத்தி கித்தி இருக்குன்னு சொன்னாங்க. சாத்தூர் 18 பட்டி 58 கிராமங்களா இருக்கும். சாத்தூர் 18 ஒட்டுமொத்த தேவேந்திரர்கள் வாழும் பகுதி. அங்க நடந்தது என்னன்னா, கடந்த அதிமுக பீரியட்ல வந்து பரம்பரை அறங்காவலர் அங்கு இல்லை. அந்த பகுதியில் எந்த பிரச்சனையும் இல்லை, பரிவட்டம் நடக்குது. அங்க தேவர் சமூகமும் தேவேந்திரர்களும் உண்மையிலே மிக அமைதியாக தான் வாழ்ந்து வந்தார்கள். அங்கு பிரச்சனை என்பது எப்பொழுது வருகிறது என்றால், இந்த திமுக வந்து ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அந்த ராமமூர்த்தி என்பவர் எங்களை பரம்பரை அறங்காவலராக போடணும்னு சொல்லி போய் ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து ஆளுங்கட்சிக்கு கொடுத்து தன்னை பரம்பரை அறங்காவலர் நியமிக்க சொல்லி கேட்கிறார். அதற்கு ஒரு சில சட்டத்திற்கு புறம்பான வேலைகளை செய்து இவர்கள் அவரை அறங்காவலர் குழு தலைவராக நியமிக்கிறார்கள். ஒரு அறங்காவலர் குழு தலைவராக நியமிக்கப்பட்ட ராமமூர்த்தி மீது 40 லட்சம் முடிக்காணிக்கை திருட்டு வழக்கு நிலுவையில் உள்ளது. அது வந்து மேல்முறையீடு வேற உள்ளது. இப்படி பல ஊழல் குற்றச்சாட்டுகள் அவரை இந்து சமய அறநிலையத்துறையில் விசாரணையில் உள்ளது. இருந்தாலும் அவரை தொடர்ந்து வந்து காப்பாற்றும் நோக்கத்துல நம்ம மாவட்ட திமுகவினரும் அருமை சகோதரர் சேகர்பாபு அவர்கள் ஒட்டுமொத்த இந்த ஆலயங்களையே அவர் கட்டுப்பாட்டில் வைத்துக்கிட்டு அவர் இப்பொழுது ஒரு மன்னர் மாதிரி தான் செயல்பட்டு இருக்காரு. அவர் வந்து இந்த தமிழ்நாட்டு இந்து அறநிலையத்துறையின் அரசர். அவர் வந்து ஒரு மிகப்பெரிய, நான் யாருக்கும் அஞ்ச மாட்டேன், நான் செய்யறதான் செய்வேன் செய்யாது. அவரால் தான் இப்ப இந்த கோயில் பிரச்சனை இவ்வளவு தூரம் போச்சு. இதுல குறிப்பு என்னன்னா, அந்த நம்ம வந்து பரிவட்டம் நமக்கு கட்டுறாங்க, அந்த கோயில்ல தேவர் சமூகம் வந்து சாமி தூக்க வராங்க. இத்தனை ஆண்டுகள் ஆயிருச்சு. அந்த வர மக்களுக்கு நம்ம ஒரு காலமும் மரியாதை குறையா நடத்தல. அவர்கள் சாமி தூக்குற விஷயத்துல நம்ம ஒரு காலமும் போய் அவர்கள் சாமி தூக்குறாங்க, நாங்க சாமி தூக்குறோம்னு நம்ம சொல்லவே கிடையாது. ஆனா இடையில வந்து இந்த பரம்பரை அறங்காவலர் குழு தலைவர் வந்த ராமமூர்த்தி நம் மக்களை ஒட்டுமொத்தமாக அந்த இருக்கங்குடியிலிருந்து அப்புறப்படுத்தணும், பொருளாதார ரீதியாக அவர்கள் வளர்ந்தா நமக்கு நல்லது இல்லை ஆபத்துன்னு அந்த கடைகளை எல்லாம் மாத்தி அந்த கிழக்கு வாசலை மூடி ஏகப்பட்ட விஷயங்களை செஞ்சு நம்ம மக்களுக்குள்ள பல பிரச்சனைகளை உருவாக்குகிறார். அப்படி உருவாக்கிட்டு வர காலகட்டத்தில் மக்கள் அவரை எதிர்த்து கேள்வி கேட்டோன்னே இவர் என்ன பண்றாரு, இவங்களை எப்படி அழித்து விட வேண்டும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து அதற்கு முதற்படியா அவர் வந்து கையில் எடுத்தது நத்தத்துப்பட்டியில் வாழும் ஒரு சில தேவர் சமூகத்தை சேர்ந்த இளைஞர்களை.
ஒட்டுமொத்த ஊரும் கிடையாது. நத்தத்துப்பட்டியில இருக்க ஒரு சில அவருக்கு விசுவாசமா இருக்கக்கூடிய இளைஞரை கையில் எடுத்து இங்கு இந்த காந்திராஜுங்கிற பையன் அடிக்கடி கோயில்ல வந்து கேள்வி கேட்கறான், இவனால நமக்கு மிகப்பெரிய இதா இருக்கு. அப்புறம் வந்து இப்பொழுது இருக்கிற நாட்டாம, இப்ப இருக்கிற பிரசிடென்ட் செந்தாமரை, இப்ப வந்து இருக்கிற இந்த மிலிட்டரியில இருந்து வந்திருக்க கிருஷ்ண பெருமாள், இவர்கள்லாம் மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருக்காங்க அப்படின்னு இவர் என்ன பண்றாருன்னா, இதுல முதலில் வந்து இவர்கள் திட்டமிட்டதே வந்து இதுல பிரசிடென்ட்டுக்கோ கிருஷ்ண பெருமாளுக்கோ தான். ஆனா இதுல இந்த வலையில வந்து அன்னைக்கு வந்து போய் காந்திராஜ் விழுந்துடுறாரு.
காந்திராஜ் வந்து
இதுக்கு வந்து திட்டமிட்டு வந்து அதற்கான கையூட்டு பெற்று அவருக்காக வந்து அந்த இளைஞர்களை வெளியில இருந்து கொண்டு வந்து அதை ஒண்ணு நல்லா பாத்துக்கோங்க, மிகப்பெரிய பிரச்சனை ஏதாவது நடந்திருக்கணும். அப்ப இந்த காவல்துறை பாருங்க, ஒரு விஷயம் ஒண்ணு நடக்குது. இன்னைக்கு சென்னையில் ஆம்ஸ்ட்ராங் வழக்கு கொலை செய்யப்பட்டவுடன் அந்த வழக்கில் நின்னவன் போனவன் ஓகே, அந்த அது வந்து மிகவும் வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு வழக்கு தான். இன்னைக்கு எங்கெங்கேயோ துருவி எடுத்துட்டு வரீங்க, ஆணி வேற ஆரம்பித்து அந்த கொலைக்கான காரணத்தை யாருன்னு இன்னும் வந்து அலசி ஆராய்ஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா காந்திராஜ் படுகொலையில அவன் வாரான், உள்ள போறான், எந்த ஒரு கேள்வியும் இல்லாம வெளியில வந்து ஒரே வீசா வீசி தள்ளிட்டு போயிடுறான். அப்ப அந்த பையனுக்கு இவனுக்கு ஏதாவது முன்விரோதம் இருக்கான்னு இந்த காவல்துறை விசாரிச்சுச்சா? மிகப்பெரிய முன்விரோதம் எதுவும் கிடையாது. அந்த பையனோட மாமாவுக்கும் காந்திராஜோட மாமாவுக்கும் முதல் நாள் ஏதோ ஒரு வாய் தகராறு, அது அவங்க ரெண்டு பேரும் நண்பர்கள். இந்த ஒரு காரணத்தை வச்சு அவர்கள் இங்க வருவதால் தானே இந்த பிரச்சனை வருதுன்னு காந்திராஜ் போய் ராமமூர்த்தியை வாக்குவாதம் பண்றாப்ல. நீ தேவர் சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் இங்க வந்து ஊருக்குள்ள குடிக்க வந்தானே இந்த பிரச்சனை வருது, ஒன்னாலதான் சொன்னோன்னே இதுதான் நீ அவனை செஞ்சிருன்னு சொல்றாரு. அந்த பையன் வந்து ஏன் இறந்தோம்னு கூட தெரியாம அந்த பிள்ளைகளை விட்டுட்டு அந்த இளம் மனைவியை விட்டுட்டு வந்து இறந்துட்டான். அப்ப அதுக்கு யார் உடந்தையானது?
ராமமூர்த்தின்ற
ராமமூர்த்திக்கு உடந்தையா இருந்தது தேவர் சமூக இளைஞர்கள், சில இளைஞர்கள்.
ஒரு
அப்ப அது ஒரு காரணம். அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்றாரு இந்த ராமமூர்த்தி, இவர்கள் பரிவட்டவர்களை கட்ட விடக்கூடாதுன்னு போன ஆண்டே நம்மளை பரிவட்டம் கட்ட விடாம மிகப்பெரிய பிரச்சனை பண்ணி நீதிமன்றத்தின் மூலம் உரிமைப்பட்டதை நம்ம பரிவட்டத்தை கட்டுறோம். அப்ப இந்த வருடமும் கட்ட விடக்கூடாதுன்னு HRNC அந்த வழக்கு நமக்கு இருக்கு. அங்க போய் இந்த நத்தத்துப்பட்டிக்காரங்களை பரிவட்டம் அவங்களுக்கு கட்டக்கூடாதுன்னு முறையீடு செய்ய வைக்கிறாங்க. அதையும் கேட்டுக்கிட்டு ஒரு தமிழ் குடிகளா இருக்கிற இந்த நாங்கெல்லாம் ஒண்ணு அப்படின்னு பேசக்கூடிய இந்த நத்தத்துப்பட்டிக்காரங்க நேரா அங்க போய் நமக்கு எதிராக வந்து கடைசி நேரத்துல போய் மனு தாக்கல் பண்ணி நமக்கு பரிவட்டம் கட்டக்கூடாதுங்கிறாங்க. இவர்கள் வந்து சாமி தூக்கம் நம்ம போய் கேட்டோமா? அதுதான் நமக்கு அவங்களுக்கு உள்ள வித்தியாசம். ஏன்னா நம்ம வந்து யாரிடமும் வந்து சண்டையிடும் சமூகம் கிடையாது. அப்ப நம்ம எல்லாருடையும் சமாதானம் போகணும்னு தான் நம்மளும் சொல்றோம். ஆனா அவர்கள் அந்த தவறை செய்தார்கள். இப்போ ரெண்டாவது தவறு என்ன செய்யறாங்க? ஃபர்ஸ்ட் வந்து அவனுக்காக கொலை செய்கிறார்கள். ரெண்டாவது நம்மளோட உரிமைக்கு நம்ம வந்து அரசாங்கத்தை முறையிட்டு இருக்கும் போது இவர்கள் குறுக்க வராங்க. இவர்கள் வேலை என்னமோ அதை பார்த்திருக்கணும். அங்க முரசு கொட்டுவது ஒரு கிராமம், என்ன சாமியை தூக்கி செல்வது ஒரு கிராமம், பெண்பட்டு எடுத்துக்கொண்டு செல்வது ஒண்ணு, முளைப்பாரி அதாவது வந்து கொடியேத்தி தோரணம் கட்டி காப்பு கட்டுறதெல்லாம் வந்து அது இத்தனை ஆண்டு காலமா நல்லா தானே போயிட்டு இருக்கு. இப்ப இந்த மூணையும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க அன்பு தேவேந்திர குல சொந்தங்களே. மொத்த பிரச்சனையும் ராமமூர்த்தி தன்னை அறங்காவலர் குழு தலைவராய் காப்பாத்திக்கிறதுக்கு தேவர் தேவேந்திர குல சண்டையாக அதை கன்வெர்ட் பண்ணி கொண்டு போய் அதுக்கு உடந்தையா இசக்கி ராஜாவை கொண்டு வராரு. எப்படி?
ஆமா, இப்ப ரீசெண்டா இந்த வருஷம் கூட அவர் வந்து இல்ல இந்த மஞ்சள் துண்டு கட்டக்கூடாதுன்னு சொன்னது வந்து உண்மையில நம்ம மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சதா அந்த மக்கள்
அதாவது இரண்டு விஷயங்களை நீங்க அங்க புரிஞ்சுக்கணும். மஞ்சத்துண்டை கட்ட வேணாம்னு நம்ம மக்கள் சொல்றதுக்கு காரணம் யாரு? நாங்க ஆண்டாண்டு காலமா எங்களுக்கு கட்டின பரிவட்டத்தை கட்டக்கூடாதுன்னு இவர்கள் சொல்ல போய் தானே இவங்க வந்து நீங்க அப்ப நாங்க பச்சை சிவப்பு அடையாளத்தோட வாரம்னு சொல்றாங்க. அவங்க மஞ்சள் துண்டோட வந்தா நாங்க பச்சை சிவப்போட வாரம் தானே இவங்க சொல்றாங்க. அப்ப பிரச்சனை ஏற்படுத்தினது யாரு?
ராமமூர்த்தி.
ராமமூர்த்தி. ராமமூர்த்தி சொன்னா இவங்களுக்கு எங்க போச்சு? இவர்கள் அவங்களுக்கான உரிமை, அவங்களுக்கு பல நூறாண்டு காலமா பரிவட்டம் கட்டப்பட்டிருக்கு. அந்த பரிவட்டத்துல நம்ம தலையிடக்கூடாதுன்னு இவங்க தலைவர்களை அறிவுரை கூறியிருக்கணும்.
கண்டிப்பா.
அருமை சகோதரர் வந்து திரைப்பட நடிகரும் ஒரு பத்திரிகையாளரும் பத்திரிகை எழுத்தாளரும் வேளா ராமமூர்த்தி அவர் என்ன சொல்றாரு, அவரோட பேட்டியை பாருங்க. நம் சமூக தலைவர்கள் இந்த ஒரு தாய் வயிற்றில் பிறந்த இரண்டு சமூகத்தில் பிரச்சனைகளை தவிர்த்து அவர்களை நல்வழி காட்டுறதுக்கு தலைவர்கள் இருக்கணுமே தவிர போய் போய் எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துனா கூட பரவாயில்ல, இசக்கி ராஜா போன்றவர்கள் பெட்ரோலை ஊத்தி விட்டுட்டு வராங்க. இதுல வந்து ரொம்ப இப்ப கைக்கு தெரிந்தவரா இருக்காரு. அதாவது ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், ஒரு நல்ல ஒரு ஆன்மீகத்தோடு மிகப்பெரிய அளவுல வந்து மஞ்ச துண்டா இருக்கட்டும், மிகப்பெரிய வந்து ஒரு ஆன்மீகவாதியா இருந்தாரு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அவரை போல வந்து தன்னை வந்து நினைத்து கொண்டு அவரோட வந்து கொள்கைகளை கடைபிடிக்கணுமே தவிர அவரை போல் வந்து ஒரு உருவ தோற்றத்தை காட்டிக்கொண்டு அந்த தேவர் சமூக இளைஞர்கள் ரத்தத்துல நச்ச பாய்ச்சி மீண்டும் அவர்களை அனைவரையும் சிறைக்கு அனுப்பக்கூடாது. அவங்க பொண்டாட்டி பிள்ளைங்க தான் நாளைக்கு தெருவுல நிக்கும், நீதிமன்ற வாசல்ல போய் நிக்கும். அவங்கள வேன்ல கூட்டிட்டு வரப்ப வேனுக்கு பின்னாடி ஓடுறது அந்த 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 பாவப்பட்ட பிள்ளைகள் தான். இந்த இப்படி சொல்லி வம்பிழுத்து விட்டுட்டு போற இசக்கி ராஜாவா ராமமூர்த்தியை நாளைக்கு வந்து மனுவுக்கு வந்து நிக்க மாட்டாங்க. அவங்க உள்ள இருந்து அழுகிற அழுகுறல இவங்க கேட்க மாட்டாங்க. இந்த நத்தத்துப்பட்டி இளைஞர்களை தப்பா மடைமாற்றம் செய்தது இசக்கி ராஜா தான். இந்த சிகப்பு உடனே மஞ்ச துண்டு, என்ன மஞ்ச துட்டு போட்டுட்டு வந்து மிகப்பெரிய வந்து முடி வளர்த்தவர்களை எல்லாம் வந்து அந்த முருகப்பெருமான் அருளால் முத்துராமலிங்க தேவர் மாதிரி இவரெல்லாம் ஆகிவிட முடியாது. அதை முதல்ல அவர் புரிஞ்சுக்கணும். அவர் வந்து இந்த மூணு செயலுக்கும் இசக்கி ராஜா தான் இதுக்கு பின்னணி. சரியா? அவரை நீங்க மூணு விதமான அவர் வந்து பாவனை உள்ளவர் என்பது எனக்கு தெரியும். அங்கு அப்படி ஒரு வேஷம் விட்டார். சிவகிரியில் இன்று செங்கச்சூளை பிரச்சனை வருது, அதுல தேவரும் தேவேந்திரனும் ஒண்ணு சேரணும், நாடார் எடுக்கணுங்கிறாரு. நாடார் ஏகாதிபத்தியங்கள் வந்து அங்க இருக்க செங்கச்சூளைகள் எல்லாத்தையும் அழிக்க போறாங்க, வாங்க ஒண்ணு சேருவோம்ங்கிறாரு. அதே மாதிரி ஈச்சம்பட்டல் புதுல ஒரு விஷயத்தை கையில எடுத்தாரு. கோர்ட்ல என்ன நடந்துச்சு, உண்மை கள நிலவரம் என்னன்னு தெரியாம ஐயோ எங்க மறவர் சமூகத்துல வந்து சிறுபான்மையா இருக்கிற இடத்துல இவங்க ஒடுக்குறாங்க, தேவேந்திர சமூகம் பெரும்பான்மையா இருந்தவங்க நசுக்குறாங்க, நாங்களா வெகுண்டு எழுந்து என்ன வேணாலும் பண்ணிடுவோம்னு ஒரு தேவையில்லாத ஒரு பேட்டியை கொடுத்து அங்க வன்முறை ஏற்படுத்தப்பட்டாரு. அப்ப ஈச்சப்பட்ட புதூர்ல என்னன்னு தெரியாம ஒரு செயல், சிவகிரிக்குள்ள வந்து ஒரு செயல், அங்க போய் இருக்கன்குடியில போய் ஒரு செயல். அப்ப இவர்களுக்கு முன்னோடியா இருந்த ஸ்ரீவைகுண்டம் சுரேஷ் தேவர், மகாராஜா, ஜோதி முத்துராமலிங்க தேவர், இதுக்கு போல சீனிசாமி களஞ்சிய தேவர் அவர்கள் வழியில இன்னைக்கு வந்து எவ்வளவோ சமூகத்தை வந்து கலவரங்களை தடுத்து நிறுத்தி சரியான நேர்கோட்டுல இன்னைக்கு அரசியல் களத்திலும் பொருளாதாரத்தையும் அந்த சமூகத்தை கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் RP உதயகுமாரா இருக்கட்டும், செல்லூர் ராஜா இருக்கட்டும், அன்பில் பொய்யாமொழியா இருக்கட்டும், தங்கம் தென்னரசா இருக்கட்டும், மணி அவர்களா இருக்கட்டும், எவ்வளவு பேரு அரசியல் ஆளுமைகளா போய் அந்த சமூகத்துக்கு நல்லது செஞ்சுட்டு இருக்காங்க. இவர் மீண்டும் ஒரு ஜாதிய வெறிய இந்த தென் தமிழகத்துல வந்து திணிக்க பாக்குறாரு. ஆனா ஒரு காலமும் எனக்கு ஒண்ணு மட்டும் தெரியும், அந்த நம்ம கிட்டத்தட்ட வந்து அந்த ஆளுமைகள் எல்லாருமே சரியான நேர்கோட்டுல இன்னைக்கு அவங்க சமூகத்தை கொண்டு போயிட்டு இருக்காங்க. இவரெல்லாம் வந்து ஒரு சில நாட்கள்ல இந்த பேட்டிலேயே அந்த இளைஞர்களுக்கு தெரிஞ்சு போகும். ஒரே நேரத்துல 3 பரிணாமம், எதையுமே முழுசா கேட்டு செய்யறது இல்ல. நான் என்ன கேட்கிறேன், எங்களுக்கும் பரம்பரை அறங்காவலருங்கிறவங்களுக்கும் ஆண்டாண்டு காலமா வாழ்ந்த மண்ணின் பூர்வீக குடிக்கும் ஒரு பிரச்சனை நடக்குது. அப்ப நீங்க அந்த பிரச்சனையில குறுக்க போனா உங்களை கூலிப்படைன்னு சொல்லாம என்னன்னு சொல்ல, என்னன்னு சொல்ல, தியாகின்னு சொல்லலாமா? மாட்டு சமூக பிரச்சனைக்கு வராங்கன்னு சொல்லவா?
இப்ப தேவையில்லாத சிக்கலை இவரும் அவரோட ராமமூர்த்தியோட சேர்ந்து செயல்படுறாருங்கிறீங்களா?
ஆமா, ராமமூர்த்தியோட சேர்ந்து தானே இவரு அந்த மஞ்சள் துண்டு பிரச்சனையை கிளப்புறாரு, பரிவட்ட பிரச்சனை. அப்ப இவரு நல்ல தலைவரா இருந்திருந்தாருன்னா, நல்ல ஒரு பண்பாளரா இருந்திருந்தா அந்த மக்களை கூப்பிட்டு தேவேந்திரர்கள் அவர்கள் உரிமைக்காக வந்து பரம்பரை அறங்காவலர்களுக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை, அவங்களோட பிரச்சனையில நம்ம ஏன் போனோம், முதல்ல வந்து அந்த அவங்களோட பரிவட்ட உரிமையில நம்ம போனது தப்பு, வித்ரா பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கணும். இப்ப நானா இருந்திருந்தேன்னா நமக்கு உரிமை இல்லாத ஒரு இடத்துக்கு போயிருந்தா வெளியே வாங்கன்னு இருப்பேன்.
கண்டிப்பா
அவர் செய்யறது எல்லாமே தவறு. ஆனா அது வந்து நம்ம அதை ஒன்றும் பெருசா எடுத்துக்க வேணாம். நான் கூட தினேஷ் மல்லாரையும் உங்களையும் தான் நான் கேட்டுக்கிட்டேன். இசைக்கு ராஜாவுக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம்லாம் கொடுத்து நீங்க தேவையில்லாத வேலையை யாரும் பண்ணி விட்டுறாதீங்க. ஏன்னா அந்த சமூகமே புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா அவர்களுக்கு இப்ப தெரிஞ்சு போச்சு. நான் சொல்றேன், அந்த சுடுகாட்டு பாதை ஏன் இல்ல, என்னோட இடம், என்னோட மண்ணை நான் ஏதாவது விவசாயம் பண்ணி நான் ஒரு விதையை வச்சிருக்கேன், ஒரு புள்ள மாதிரி வளர்த்துக்கிட்டு இருக்கேன், அதுல நான் ஒரு உடலை எடுத்துட்டு போறேன்னு சொன்னா ஒத்துக்குவானா?
முடியாது.
சுடுகாட்டுக்கு பாதை இல்லைன்னா போராட்டம் பண்ணி அரசாங்கத்துக்கு எல்லாம் அவங்க வாங்கியிருக்கணும். நம்மளை வந்து பண்ணியிருந்தா என்ன அர்த்தம்? இப்ப பாருங்க, இந்த சிவகிரியில மிகப்பெரிய அளவுல அங்க நம்ம தேவர் சமூகமும் தேவேந்திர உண்மையிலே பாதிக்கப்பட்டிருக்கு. செங்கச்சோலையில மூடி இருக்காங்க. அதை சட்ட போராட்டத்துல அவங்க நல்லா எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அதெல்லாம் சரியான பாதை தான், ஒன்னும் பிரச்சனை இல்லை. அதுல வந்து உண்மையிலேயே வந்து அவங்க வந்து ஒரு ஏகாதிபத்தியத்தை சேர்ந்தவங்க, ஒரு மிகப்பெரிய ஆளுமைகள் வந்து அதுல பின்புலமா இருந்து செயல்படுறாங்க. ஆனா அங்கேயும் வந்து இது வரைக்கும் தென்காசியில அந்த குறிப்பிட்ட பகுதியில எந்த ஒரு வாசகனோட ஒன்றியத்தை சிவகிரி தாலுக்கால தாயாப்புலையா வாழ்ந்துட்டு இருக்கோம். அங்கேயும் வந்து உணர்ச்சி ததும்ப பேசுறது, அங்க ஒரு பாதுகாப்பு இல்லாத தன்மையை உருவாக்கி விடுறது, அந்த வேலையை இப்ப அங்க செய்யறாரு. ஆனா ஒரு காலமும் அங்க நடக்காது. ஏன்னா அங்க ஒரு தட்டுல சோறு சாப்பிட்டு இருக்கோம் நாங்க. அவர் அங்க வந்து பேசுறதெல்லாம் வேஸ்ட். ஏன்னா அங்க இருக்கிறவங்களுக்கு தெரியும் நம்ம எப்படி இருக்கோம்னு. அதனால அங்க ஒன்றும் பிரச்சனை. அவரோட நான் வந்து அவர் வந்து அவரை திருத்திக்கணும், வேற வழி இல்லை. அவராலலாம் இந்த சமூகத்துல இனிமேல் வந்து ஒரு மிகப்பெரிய கலவரங்களையோ இல்ல ஒரு மிகப்பெரிய வன்முறையை தூண்டி விட முடியாது. ஆனா அங்க இருக்கிற இளைஞர்கள் வந்து ஒரு சில பேர் வந்து கூலிக்கு பலியாயிடுறாங்க. அதே மாதிரி அங்கேயும் ஒரு கூலிக்கு ஏதாவது ஒண்ணு நடந்துடக்கூடாது. எங்க சிவகிரி தாலுக்காலையும் நடந்துடக்கூடாது, வெளியிலையும் நடந்துடக்கூடாது. இந்த இருக்கன்குடி ஆலய பிரச்சனையை பொறுத்தளவுக்கு இது பரம்பரை அறங்காவலர் முறைங்கிறது நான் எதுக்குன்னு இப்ப அரசாங்கத்திட்ட நான் கடைசியா நான் கோரிக்கை வைக்கிறேன். அரசாங்கத்தை எதிர்த்து நம்ம நிக்கணுங்கிறது ஒரு சின்ன விளையாட்டு காரியம் இல்ல. அதுவும் ஒரு பரம்பரை அறங்காவலர் ஒரு மாதத்திற்கு பல கோடி ரூபாயை இந்த சேகர் பாபுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப பல கோடி ரூபாய் வருமானம் பறிபோகுதுங்கிறப்ப அவங்க எந்த அளவுக்கு நம்ம எதுக்கிறதுக்கு தயாராவாங்க? அரசு இயந்திரங்களை முடக்கி விடுவாங்க. நம்ம மக்களை கொண்டு போய் ஒரு போராட்ட களங்கிற பேர்ல நிறுத்தி துப்பாக்கி சூடு வாங்க விடுறதோ இல்ல அடி வாங்க விடுறதோ என் நோக்கம் கிடையாது. அப்ப நம்ம மக்களை பாதுகாக்கிறதுக்காக நாங்க வந்து அனைத்து கட்சி ஆதரவு கேட்டிருக்கோம். யாருக்கு இருக்கன்குடி நாங்க கேட்கறது என்ன? ராஜாக்கள் அனைத்து ஒழிச்சிட்டீங்க, ஜமீன் வாரியத்தை ஒழிச்சிட்டீங்க. ஏன்னா எவ்வளவோ அந்த காலத்துல இருந்த அனைத்து நில உற்சவம் சட்டம் கொண்டு எல்லாத்தையும் முடித்த நீங்கள் 1929 வச்ச இந்து போர்டுங்கிற ஆக்டை வச்சு இப்ப ஏன் பரம்பரை அறங்காவலர் வச்சிருக்கார்? அவர்களை தூக்கி வெளியே போட்டுட்டு அனைத்து சமூகம் ஒருங்கிணைத்த அறங்காவலர் குழு வையே. இந்து சமய அறநிலைத்துறைன்னு எதுக்கு வச்ச? இந்து சமய அறநிலைத்துறை எதுக்கு வச்சீங்க நீங்க? இந்து சமய அறநிலைத்துறை வச்சு அனைத்து மக்களுக்கும் சமமா வழிபாடு பண்ணணுங்கிறதுக்காக தானே இந்து சமய அறநிலைத்துறை. அப்ப இந்து சமய அறநிலைத்துறை எதுக்கு? அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்து சமய அறநிலைத்துறை நேரடியாக ஆலயங்களை கொள்ளையடிக்காமல் இந்த பரம்பரை அறங்காவலருங்கிற ஒருத்தவங்களை வச்சு இவங்க கொள்ளையடிக்கிறது. எப்படி இப்படி போறது, நேரா வராம அப்படி வருது. இந்த முறை வேணாங்கிறோம். இந்த தமிழகத்துல அனைத்து ஆலயங்களும் இப்ப பரம்பரை அறங்காவலரை எடுத்துரு. அந்த பகுதியில வாழ்ற மக்கள் அந்த காலத்துல இருந்து இருந்தாங்க, அந்த காலத்துல இருந்து இருந்தாங்கன்னா அந்த காலத்துல இருந்த எல்லாத்தையுமே கடைபிடிக்கிறீங்க. அப்ப அந்த காலத்துல அனைத்து ஆலயங்களும் யார்கிட்ட இருந்துச்சு? அவங்கள்ட்ட நீங்க கொடுத்துடுறீங்களா? அதெல்லாம் இனிமேல்லாம் வந்து காலங்கள் மாறிடுச்சு. அப்ப கேள்வி கேட்க ஆள் இல்லாம இருந்துச்சு. இப்ப எங்களுக்கான இப்ப மண்டபப்படி உரிமையை எடுத்துக்குவோம். மண்டபப்படிங்கிறது என்ன? ஆலயத்துக்கு ஒரு வருஷம் மண்டபப்படினா ஒரு 5 லட்சம் 10 லட்சம் செலவாகும். அதை வச்சு கோயில் திருவிழா கொண்டாடுறது. அன்று என் சமூகத்துல கொடுக்கறதுக்கு பொருளாதாரம் இல்லை. இன்று எனக்கு இருக்கு, நான் கேட்கிறேன், உனக்கு எங்க வலிக்குது? சங்கரன்கோயில் கோயில்ல வந்து கோமதி அம்மா கோயில்ல நாங்க சங்கரலிங்கருக்கு, நாங்க சங்கரலிங்க சுவாமிக்கு வந்து நாங்க வந்து இப்ப வந்து மண்டபப்படி நடத்துறதுக்கு கேட்கிறோம், உனக்கு என்ன வலிக்குது? 11 நாள் திருவிழா 12 நாள் திருவிழா கூட நாங்க நடத்திட்டு போறோம். எல்லா கோயிலையும் தான். இப்ப இல்லாத இப்ப அனைத்து கோயில்களும் பரிவட்டம் எங்களுக்கும். அந்த சாமி நல்லா ஜாலியா உட்காந்துட்டு போற தேரை தள்ளிட்டு போய் தடியை போட்டு சுத்தி அழகா இழுத்துட்டு வந்து சாமியை குலுக்கி ஆட்டி கொண்டு வந்து வைக்கிறது நாங்களாம். அப்ப அந்த சாமிக்காகவே வாழ்ந்தவங்க நாங்க. இந்த ஆண்டாள் கோயில்ல நாங்க சுத்தி விவசாயம் செஞ்சு கொடுத்து 30 நாள் எங்க பயிர்களை கொடுத்தாதான் அதை சமைச்சு சாப்பிட்டு தான் ஐயர்கள் வந்து அங்க யாகசாலை நடத்தினாங்க. இதுதான் பாரம்பரிய மரபு. ஆலயங்களும் ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோங்களேன். நான் வந்து ஒரு ஒரு யாரையும் அடிமைப்படுத்தி ஆண்டவன் சொல்லிக்கிறதுக்கு நான் விரும்பல. எப்படி ஒரு மக்களை அடிமைப்படுத்தி அவர்களிடம் வந்து வந்து வரி வசூல் பண்ணி வந்து நான் வாழ்ந்தேன்னு சொல்றதுக்கு எனக்கு பெருமை இல்லை. இந்த உலகத்துக்கே உணவளித்த உழவன் இந்த தேவேந்திர குலத்தான் சொல்றதுதான் எனக்கு பெருமை. சரியா? ஆலயங்களும் இந்த மண்ணும் இருக்கிற வரைக்கும் தேவேந்திரர்கள் புகழ் இருக்கும். ஏன்னா இந்த ஆலயத்துக்கு சொந்தக்காரனுங்க நாங்க, இந்த மண்ணுக்கு சொந்தக்காரனுங்க. என்னோட வீர மல்லத்துக்கு வந்து சேத்துல காலை வச்சாதான் இந்த உலகத்துல இருக்க எல்லா உயிரும் எந்த ஜாதியா வேணாலும் இருந்துக்கோ, இந்த கை வாய்க்கு போகும். இதுதான் எங்களோட மரபு. இதுல நாங்க வந்து பெருமையா வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு தேவை எங்க மான மரியாதை. எப்படி உன்ட்ட நாங்க வந்து அரசாங்கத்துல வந்து எங்களுக்கு ஒண்ணு வந்து அந்த கோயில்ல எங்களுக்கு பணம் கொடுத்து நாங்க வழிபட போறோம்லாம் சொல்லல. ஒரு வருஷ திருவிழாக்கு 10 லட்சம் 10 லட்சம் ஊர் பண்ற செலவு பண்ணி தான் திருவிழா நடத்துறோம். நீ ஒண்ணு எங்களுக்கு எல்லாம் கொடுக்க வேணாம். எங்க மரியாதை எங்க கௌரவத்துக்காக மட்டும்தான் நாங்க வாழ்றோம். இருக்கன்குடி ஆலய மாரியம்மன் அனைத்து கட்சி ஆதரவு கோரி இருக்கோம். திரு அன்புமணி ராமதாஸை சந்திக்கிறோம். மத்தபடி அனைத்து கட்சி மத்தபடி வந்து அவங்க புரட்சி பார்த்தா அனைவரும் தான் சொல்ல போறோம். எப்ப அது உங்களுக்கும் இந்த நிலைமை தான். தமிழ் குடிகள் எல்லாருக்கும் அழிவை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். அதனால எல்லாரும் பரம்பரை ஒழிப்புக்கு இங்க ஆதரவு தாருங்கன்னு கேட்கறதுக்காக இந்த வாரத்துல போறோம். அனைத்து கட்சிகளையும் கொடுத்து ஆதரவு கோரிட்டு இருக்கன்குடி ஆலய முற்றுகை போராட்டம் உறுதியா நடக்கும். ஒட்டுமொத்த தேவேந்திரர்களும் எழுச்சி அங்க கொண்டு போய் நிறுத்துவோம். அந்த மாதிரி எழுச்சி வரப்ப நாங்க எதையும் சந்திக்க தயாரா இருக்கோம். இந்த காவல்துறை துப்பாக்கியும் பார்க்க தயாரு, தடியும் பார்க்க தயாரு, அவங்க எங்களையும் பார்க்க தயாரா இருந்துக்கணும். எப்படி அவங்களுக்கு 96 ஞாபகப்படுத்துறோம், நாங்களும் எதிர்வினை ஆற்றுவோம், அதுக்கு அவங்க தயாரா இருந்துக்கணும். கண்டிப்பா அந்த போர் மிக விரைவில் அறிவிக்கப்படும்.
ஓகே.